வணக்கம். நியூஸ் 18 தமிழ்நாடுவின் தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் செய்திகளை வழங்குவதற்காக நான் நித்யா குமார்.
நான் விக்னேஷ். செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம். அம்மா இருசக்கர வாகன திட்டத்தின் கீழ் விண்ணப்பங்களை அளிப்பதற்கு இன்றே கடைசி நாளாகும். வேலைக்கு செல்லும் பெண்கள் 1 லட்சம் பேருக்கு 50 விழுக்காடு மானிய விலையில் இருசக்கர வாகனங்கள் வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்திருந்தது. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளான பிப்ரவரி 24ஆம் தேதி முதல் திட்டம் செயல்படுத்தப்படும் நிலையில் பயனாளிகளை தேர்வு செய்வதற்காக மாவட்டம் தோறும் தேர்வுக் குழுக்கள் அமைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
லஞ்ச புகாரில் கைதாகியுள்ள பாரதியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் உள்ளிட்ட 3 பேர் மீதும் தகுந்த நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே கல்வித்துறையில் ஊழலை ஒழிக்க முடியும் என பல்கலைக்கழக பேராசிரியர்கள் கூட்டமைப்பு கருத்து தெரிவித்துள்ளது. ஏற்கனவே துணைவேந்தர் கணபதி, பேராசிரியர் தர்மராஜ் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது பணியிடங்களை நிரப்ப லஞ்சம் பெற்றுக் கொடுத்ததாக பாரதியார் பல்கலைக்கழக தொலைதூர கல்வி இயக்குநர் மதிவாணன் மீதும் லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் பாகிஸ்தான் நடத்திய திடீர் தாக்குதலால் ராணுவ கேப்டன் உட்பட 4 இந்திய வீரர்கள் உயிரிழந்தனர். பூஞ்ச் மற்றும் ரஜோரி மாவட்டங்களில் இந்திய எல்லையையொட்டியுள்ள பகுதிகளில் பாகிஸ்தான் ராணுவம் திடீர் தாக்குதல் நடத்தியது. ஷெகாபூர் பகுதியில் நடைபெற்ற இந்த தாக்குதலில் பாலகோடி மற்றும் மஞ்சக்கோடி பகுதிக்கும் பரவியது. பாகிஸ்தான் தாக்குதலுக்கு இந்திய ராணுவமும் தக்க பதிலடி தந்துள்ளது. இந்த தாக்குதல் சம்பவத்தில் ராணுவ கேப்டன் உட்பட 4 வீரர்கள் உயிரிழந்தனர். மேலும் ஒரு ராணுவ வீரரும் பொதுமக்களில் இருவரும் காயமடைந்தனர்.
திருப்பதி அருகே செம்மரம் கடத்தியதாக தமிழக மருத்துவக் கல்லூரி மாணவர் ஒருவரை ஆந்திர போலீசார் கைது செய்திருப்பதாக புகார் எழுந்துள்ளது. திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரியில் 2ஆம் ஆண்டு படித்து வரும் அஜித் பகுதி நேர கார் ஓட்டுநராக ஆந்திராவுக்கு கார் ஓட்டி சென்றபோது கைது செய்யப்பட்டுள்ளார். செம்மர கடத்தலில் தொடர்பு இல்லாத போதும் தமிழகத்தை சேர்ந்தவர் என்பதால் கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த இளைஞர் தெரிவித்தார்.
ரஜினி, கமல் ஆகியோர் தமிழகத்திற்கு குரல் கொடுக்க வேண்டும் என்று நடிகர் விஷால் வலியுறுத்தியுள்ளார். திண்டுக்கல்லில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பேருந்து கட்டண உயர்வை தமிழக அரசு திரும்பப் பெற வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டார்.
ஒரு குடும்பம் ஒரு பட்ஜெட்டுன்னு போடும்போது இந்த ஒரு பஸ் ஃபேர்ன்றது ஒதுக்கி வச்சிருப்பாங்க ஒரு தொகையை. சடனாக அடுத்த மாதம் வந்து ஒரு அது உயர்த்தப்படும் போது கண்டிப்பாக ஒரு பாதிப்பு இருக்கும் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு. ஸோ அந்த வகையில் டெஃபினட்டாக government is for the people. Government வந்து இதெல்லாம் வந்து அலசி எல்லா ஆலோசனை ஏற்றுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு நல்ல முடிவு மறுபரிசீலனை பண்ணுறது தவறே இல்லை.
காவிரி ஆற்றுப்படுகையில் வரவிருக்கும் கர்நாடக அரசின் நீர்மின் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழகத்தை சேர்ந்த எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்புவார்கள் என மக்களவை துணை சபாநாயகர் தம்பிதுரை தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
காவிரி நீர் பெறுவதற்காகத்தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தன் உண்ணாவிரதம் இருந்தார்கள், உச்சநீதிமன்றத்தில் வெற்றி பெற்றார்கள். இப்பொழுது மேலாண்மை அமைக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்திருக்கிறார்கள். அதை செயல்படுத்துவதற்கு நாம் இந்த எடப்பாடி அரசாக இருக்கட்டும், நாடாளுமன்ற உறுப்பினர் நாங்கள் ஒன்று குரல் கொடுத்து அதை காவிரி மேலாண்மை அமைப்பதற்கு நாங்கள் எல்லாம் பாடுபடுவோம்.
காவிரியிலிருந்து தமிழகத்துக்கு தண்ணீர் கிடைக்காது என சுப்பிரமணிய சுவாமி கூறியது அவரது தனிப்பட்ட கருத்து என்றும் பாஜகவின் கருத்து இல்லை என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியிருக்கிறார். ஒசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் காவிரி விவகாரத்தை அரசியலாக்க முயற்சிக்கவில்லை என்றும் விளக்கம் அளித்தார்.
சுப்பிரமணியம் சாமி அவர்களின் கருத்தை அவரின் கருத்தாக மட்டுமே பார்க்க வேண்டும் என்பது எனது கருத்து. அது கட்சியின் கருத்து இல்லை என்பதை பலமுறை நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அவர் அப்படிப்பட்ட கருத்தை சொல்வதற்கு பழக்கமுடையவர். அவரின் கருத்தை அவரின் கருத்தாக மட்டும்தான் பார்க்க வேண்டும். காவிரியில் தண்ணீர் பெற்றுத்தர வேண்டும் என்பதில் பாரதிய ஜனதா கட்சி உறுதியாக இருக்கிறது.
மக்கள் பிரச்சினைக்காக திமுகவுடன் இணைந்து பணியாற்றி வருவதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் கூறியுள்ளார். அரியலூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தேர்தல் நேரத்தில் திமுகவுடனான கூட்டணி குறித்து இறுதி முடிவு செய்யப்படும் என விளக்கம் அளித்தார்.
மின்வாரிய ஊழியர்களுடனான பேச்சுவார்த்தை நிறைவு பெறுவதற்கு முன்பே சில தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்தம் அறிவித்திருப்பது உள்நோக்கம் கொண்டது என அமைச்சர் தங்கமணி கூறியுள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் காற்றாலை மின் உற்பத்தியில் தமிழகம் முதலிடம் வகிப்பதாக பெருமிதம் தெரிவித்தார்.
பழனி மலைக்கோவிலில் தைப்பூச விழா நிறைவுக்கு பின் வருகை தரும் இடைப்பாடி காவடி குழுவுக்காக 15,000 கிலோ பஞ்சாமிர்தம் தயாரிக்கும் பணி தீவிரமடைந்து வருகிறது. இதற்காக 15 டன் மலைவாழை, 2000 கிலோ பேரீச்சை மற்றும் 300 கிலோ கற்கண்டு உள்ளிட்டவை கொண்டு பஞ்சாமிர்தம் தயாரிக்கும் பணி நடைபெற்று வருகிறது.
காரைக்குடி முடியரசன் சாலையில் வசித்து வந்த இளைஞர் ஒருவர் காதல் பிரச்சனையால் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். அங்குள்ள தேநீர் கடையில் வேலை செய்து வந்த விஜயகாந்த் அதே பகுதியைச் சேர்ந்த பட்டதாரி பெண்ணை காதலித்து வந்துள்ளார். அண்மையில் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சனையால் விஜயகாந்த் மன உளைச்சலில் தவித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அறையில் அவர் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். இது தொடர்பாக காரைக்குடி வடக்கு காவல் நிலைய போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
நடிகர்கள் சிலர் சம்பாதித்த பணத்தில் பிறருக்கு உதவாமல் சேர்த்து வைத்துவிட்டு செயல்படாத நிலை ஏற்படும் போது அரசியலுக்கு வருவதாக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் குற்றம் சாட்டியுள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் கோவளம் பகுதியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பிரதமர் மோடி தற்போது மாணவர்களை பகோடாவிற்கு வைத்துள்ளதாக விமர்சித்தார்.
2014 பாராளுமன்ற தேர்தலில் பேசினேன். அவர் டீ வித்தாரு, இனி நாட்டை விற்பாரு. எல்லா பாராளுமன்றங்களையும் பேசியிருப்பாரு. இந்திய பாராளுமன்றத்தில் ஒருபோதும் பேச மாட்டாரு. எல்லா நாடுகளையும் பேசிட்டு வருவார். நம்ம சொந்த நாட்டில் பிச்சை எடுத்துட்டு இருப்போம்னு அது நடக்குது.
அதிமுக உறுப்பினர் அடையாள அட்டை உயிர் போன்றது என்று அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்திருக்கிறார். மதுரை மாநகர அதிமுக சார்பாக நடைபெற்ற உறுப்பினர் சேர்க்கை முகாமில் பேசிய அவர் அதிமுக உறுப்பினர் அட்டை பல்வேறு நிலைகளிலும் பயன்படக்கூடியது என்றார்.
இன்றைக்கு இந்த கார்டு தான் நமக்கு அத்தாட்சி. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கார்டு என்பது உயிர் போன்றது. இந்த கார்டு என்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர் ஒவ்வொருவரும் கட்டாயம் பெற்றிருக்க வேண்டும். இந்த கார்டு இருந்தால் தான் உங்களுக்கு அரசாங்கத்திலேயோ மற்ற எந்த வகையிலோ உங்களுக்கோ உங்க குடும்பத்திற்கோ எந்த வகையிலும் உதவி கேட்கிறீங்கன்னா அதை வைத்துதான் பெற முடியும் என்பதையும் நான் பட்டவர்த்தனமாக சொல்ல விரும்புகிறேன்.
செல்லூர் ராஜுவின் பேச்சு குறித்து பாமக நிறுவனர் ராமதாஸ் தனது டுவிட்டர் பக்கத்தில் கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழக அரசு எப்போது அதிமுகவுக்கு எழுதி கொடுத்தார்கள் என்றும் இது என்ன தெர்மாக்கோல் சட்டமா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே கருப்பனார் கோவில் முப்பூஜை விழாவில் 5000 பேருக்கு கறி விருந்து வழங்கப்பட்டது. ஆர் புதுப்பட்டியில் அமைந்துள்ள கள்ளவழி கருப்பனார் கோவிலில் ஆண்டுதோறும் தை மாதம் கடைசி வாரம் முப்பூஜை விழா நடத்தப்படுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. 500 கிலோ ஆடு, 250 கிலோ கோழி மற்றும் 550 கிலோ பன்றி இறைச்சியை கொண்டு தயார் செய்யப்பட்ட கறி விருந்து பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது.
சென்னை சேலையூரில் அரசு பள்ளியில் ஏற்பட்ட தீ விபத்தில் அரசின் விலையில்லா மிக்சி, கிரைண்டர், மின்விசிறி ஆகியவை தீயில் கருகின. சேலையூர் காவல் நிலையம் எதிரே அமைந்துள்ள அரசு பள்ளியில் உள்ள அறையில் அரசு சார்பில் வழங்கப்படும் மிக்சி, கிரைண்டர், மின்விசிறி ஆகியவை வைக்கப்பட்டிருந்தன. அந்த அறையில் ஏற்பட்ட தீயால் 1000க்கும் மேற்பட்ட பொருட்கள் தீயில் கருகி சேதமடைந்தன. தகவல் அறிந்து சென்ற தீயணைப்பு வீரர்கள் 2 மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர்.
தமிழகத்திற்கான காவிரி நீர் கிடைக்காது என கூறிய பாஜக எம்பி சுப்பிரமணிய சுவாமியின் பேச்சை நகைச்சுவையாக மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும் என அதிமுக செய்தி தொடர்பாளர் வைகை செல்வன் கூறியிருக்கிறார். கோவில்பட்டியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சுப்பிரமணியன் சுவாமி எப்போதும் முன்னுக்கு பின் முரணாக பேசி வருவதாக கூறினார்.
பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு தமிழகத்தில் மதபேதத்தை உருவாக்கி வருவதாக டிடிவி தினகரன் குற்றம் சாட்டியுள்ளார். கும்பகோணம் அடுத்த சோழபுரத்தில் மக்கள் சந்திப்பு புரட்சி பயணத்தை தொடங்கிய அவர் நேற்று ஐயம்பேட்டை பகுதியில் திறந்த வேனில் சென்றபடியே உரையாற்றினார். அப்போது மத்திய அரசு சிறுபான்மையினர் மக்களுக்கு எதிராக செயல்பட்டு வருவதாகவும் தினகரன் கவலை தெரிவித்தார்.
நெல்லை மாவட்டம் பணகுடியில் மாட்டு வண்டி போட்டி நடைபெற்றது. தள்ளுவண்டி, வில்வண்டி என இரு பிரிவுகளாக நடைபெற்ற இந்த போட்டியில் 30க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் பங்கேற்றனர். தட்டுவண்டி பிரிவில் பணகுடியைச் சேர்ந்த சக்கரபாண்டியன், வில்வண்டி பிரிவில் புதியம்புதூரைச் சேர்ந்த ஜெர்லினும் வெற்றி பெற்றனர். அவர்களுக்கு பரிசுகளும் கோப்பைகளும் வழங்கப்பட்டன.
சென்னையில் 2.5 வயது மகனை கொலை செய்துவிட்டு தானும் தற்கொலை செய்ய முயன்ற இளம்பெண் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கால் சென்டர் ஒன்றில் பணியாற்றி வரும் சென்னை சேத்துப்பட்டியை சேர்ந்த கீதா கடந்த 8 மாதங்களாக மன உளைச்சலில் இருந்ததாக தெரிகிறது. இந்நிலையில் நேற்று தனது 2.5 வயது மகன் ரோஹித்துக்கு ஊசி மூலம் கொசு மருந்தை செலுத்தியுள்ளார். இதில் ரோஹித் உயிரிழந்தார். இதையடுத்து தனக்கும் கொசு மருந்தை ஊசி மூலம் செலுத்தியுள்ளார். மேலும் தூக்கிட்டு தற்கொலை செய்ய முயன்ற போது வீட்டுக்கு வந்த உறவினர்கள் அவரை காப்பாற்றி கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
10 ஆண்டுகளுக்கு பிறகு மேட்டுப்பாளையம் குன்னூர் இடையே மீண்டும் நிலக்கரி நீராவி என்ஜின் மூலம் ரயில் இயக்க சேலம் ரயில்வே கோட்டம் முடிவு செய்துள்ளது. இதனையொட்டி மேட்டுப்பாளையத்தில் நீராவி ரயில் என்ஜின் சோதனை ஓட்டம் நடைபெற்றது. மேலும் வரும் 10ஆம் தேதி முதல் நீராவி என்ஜின் ரயில் இயக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
புதுச்சேரியில் குறுகிய தெருக்களிலும் சென்று ரோந்து பணியில் ஈடுபட காவலர்களுக்கு மிதி வண்டிகள் வழங்கப்பட்டன. புதுச்சேரி கடற்கரை காந்தி சிலை முன்பு நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் நாராயணசாமி, காவல்துறை இயக்குநர் சுனில்குமார் கௌதம் ஆகியோர் கலந்து கொண்டு மிதி வண்டிகளை வழங்கினர். குற்ற சம்பவங்களை தடுக்கும் பொருட்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.
மயிலாடுதுறையில் அமைந்துள்ள மயூரநாதர் ஆலயத்தில் ஐயாம்பிகை அம்மனுக்கு சுடிதார் அணிவித்த அர்ச்சகர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பக்தர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்ற சந்தன பூஜையின் போது ராஜ் என்ற அர்ச்சகர் அம்மனுக்கு சுடிதார் அணிவித்தது பூஜை செய்ததாக கூறப்படுகிறது. இந்த புகைப்படம் தற்போது வாட்ஸ்அப், பேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. இதனையடுத்து சம்பந்தப்பட்ட அர்ச்சகர் மீது அறநிலையத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பக்தர்கள் வலியுறுத்தி இருக்கின்றனர்.
விமானத்தை தவறவிட்ட விரக்தியில் தனியார் விமான சேவை நிறுவன அலுவலகத்தின் மீது பயணி ஒருவர் தாக்குதலில் ஈடுபட்டார். சென்னையில் இருந்து ராய்ப்பூர் செல்லும் விமானத்தை தேவகன் என்ற பயணி தவறவிட்டார். இதனால் மனமுடைந்த அவர் சரியான விமான அறிவிப்பு இல்லாததாக குற்றம் சாட்டி தாக்குதல் நடத்தினார். தனியார் விமான சேவை நிறுவன அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கண்ணாடியை அடித்து நொறுக்கினார்.
திருவள்ளூர் அருகே மளிகை கடைக்காரர் வீட்டின் பூட்டை உடைத்து 35 சவரன் நகை, 7 லட்சம் ரூபாய் ரொக்கப்பணம் மற்றும் 2 கிலோ வெள்ளியை கொள்ளையர்கள் திருடிச் சென்றுள்ளனர். பொன்னேரி திரு ஆயர்பாடியில் மளிகை கடை நடத்தி வரும் குப்பன் என்பவரது வீட்டின் பின்பக்க கதவின் பூட்டை உடைத்து உள்ளே சென்ற கொள்ளையர்கள் பீரோவில் இருந்த நகை, பணம் மட்டுமல்லாது மளிகை பொருட்கள் மற்றும் LED டிவியையும் திருடிச் சென்றுள்ளனர்.
பாலிடெக்னிக் கல்லூரி விரிவுரையாளர் தேர்வு முறைகேடு வழக்கில் தலைமறைவாக இருந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த வழக்கில் ஏற்கனவே 5 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் முக்கிய குற்றவாளியான ஷேக் தாவூத் நாசர் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். இந்நிலையில் தினேஷ் என்பவரை தற்போது போலீசார் கைது செய்துள்ளனர்.
திண்டுக்கல் அருகே கோவில் திருவிழாவில் குளவி கொட்டியதில் முளைப்பாரி எடுத்துச் சென்ற பக்தர்கள் காயமடைந்தனர். நல்லாம்பட்டி காளியம்மன் பகவதியம்மன் கோவிலில் கும்பாபிஷேகம் விழாவையொட்டி பக்தர்கள் முளைப்பாரி விடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது அங்குள்ள ஆலமரத்திலிருந்த மலை குளவிகள் பக்தர்களை விரட்டி விரட்டி கொட்டியது. இதனால் காயமடைந்தவர்கள் திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நிலவும் கடுமையான பனிப்பொழிவால் குண்டுமல்லி சாகுபடி கடுமையாக பாதிப்படைந்துள்ளது. கடந்த நவம்பர் முதலே பனிப்பொழிவு அதிகமாக இருப்பதால் மல்லிகை செடிகளில் மொட்டு அரும்பும் போதே கருகிவிடுகிறது. இதனால் மகசூல் குறைந்து மல்லிகை பூக்களின் விளைச்சலும் குறைந்து நஷ்டத்தில் தவிப்பதாக விவசாயிகள் கூறியுள்ளனர்.
திண்டுக்கல்லில் திரைப்பட நடிகர் கருணாசுக்கு சொந்தமான ஹோட்டல் திறப்பு விழாவில் நடிகர்களை காண கூட்டம் அலைமோதியது. புதிய ஹோட்டல் திறப்பு விழாவில் நடிகர்கள் விமல், பொன்வண்ணன், குட்டி பத்மினி மற்றும் துணை நடிகர்கள் பலர் பங்கேற்றுள்ளனர். அப்போது நடிகர்களை காண சுற்றுவட்டாரத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் குவிந்ததால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. ரசிகர்களின் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாத நிலையில் போலீசார் லேசான தடியடி நடத்தி கூட்டத்தை கலைத்தனர்.
மகாராஷ்டிரா அருகே பழுது ஏற்பட்டதால் நடுக்கடலில் தவிக்கும் தமிழகத்தை சேர்ந்த விசைப்படகை மீட்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அம்மாநில முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த சர்ஜன் என்பவருக்கு சொந்தமான மரியம் என்ற விசைப்படகு மகாராஷ்டிரா மாநிலம் ரத்னாகிரி அருகே சென்றபோது டீசல் டேங்கில் ஓட்டை விழுந்து இதுகுறித்த செய்தி வெளியான நிலையில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தனது டுவிட்டர் பக்கத்தில் அவசர உதவி தேவைப்படுவதாகவும் கடலோர காவல்படையை மகாராஷ்டிரா முதலமைச்சரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பதிவிட்டிருந்தார். காங்கிரஸ் கட்சியின் தலைமையிலான கர்நாடக மாநில அரசில் ஊழல் அதிகரித்து விட்டதாகவும் தனது இறுதி நாட்களை அந்த அரசு எண்ணிக்கொண்டிருப்பதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். கர்நாடக மாநில சட்டப்பேரவைத் தேர்தலை ஒட்டி பெங்களூருவில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், அனைத்து திட்டங்களிலும் பணிகளை மேற்கொள்ள 10 விழுக்காடு கமிஷன் கோரப்படுவதாக குற்றம் சாட்டினார்.
அசாம் மாநிலம் கவுஹாத்தியில் 2 நாட்கள் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் 1 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான 200 ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டன. அட்வான்டேஜ் அசாம் என்ற பெயரில் நடைபெற்ற மாநாட்டில் ஓலாவின் வாடகை படகு திட்டம், ஆசிய வளர்ச்சி வங்கி சார்பில் 12 தொழிற்பயிற்சி நகரங்கள் உள்ளிட்ட திட்டங்களுக்கு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டன. இரண்டாம் நாளான நேற்று மட்டும் 35,000 கோடி ரூபாய் முதலீட்டுக்கான 25 ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டன.
புதிய கல்விக் கொள்கை குறித்து ஆய்வு செய்வதற்காக அமைக்கப்பட்ட நிபுணர் குழு தனது அறிக்கையை மார்ச் 31ஆம் தேதிக்குள் சமர்ப்பிக்கும் என மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை இணையமைச்சர் சத்யபால் சிங் தெரிவித்தார். தற்போதைய இந்திய கல்வி முறை காலனி ஆதிக்க மனப்பான்மையில் இருப்பதாக தெரிவித்த அமைச்சர், தற்போதைய காலநிலைக்கு ஏற்ப கல்வித் திட்டம் மாற்றியமைக்கப்படும் என்றார். புதிய கல்விக் கொள்கை குறித்து ஆய்வு செய்வதற்காக இஸ்ரோ முன்னாள் தலைவர் கஸ்தூரி ரங்கன் தலைமையில் குழுவை அமைத்து மத்திய அரசு கடந்த ஜூன் மாதம் உத்தரவிட்டது.
பிரதமர் நரேந்திர மோடிக்கு காங்கிரஸ் தலைவர் ராகுல்காந்தி மட்டுமே ஒரே மாற்று என அக்கட்சியின் செய்தி தொடர்பாளர் ரந்தீப் சுர்ஜிவாலா தெரிவித்துள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அடுத்த பிரதமராக ராகுல்காந்தியை பார்க்க நாடு விரும்புவதாகவும் கூறியுள்ளார்.
குடியரசுத் தலைவர் மாளிகையில் உள்ள முகாலயா தோட்டம் பார்வையாளர்களுக்காக நாளை திறக்கப்படுகிறது. ஆண்டுதோறும் நடைபெறும் தோட்ட பண்டிகையை குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் இன்று தொடங்கி வைக்கிறார். இதையடுத்து பிப்ரவரி 6ஆம் தேதி முதல் மார்ச் 9ஆம் தேதி வரை முகாலயா தோட்டம் பார்வையாளர்களுக்காக திறக்கப்படுகிறது. நெதர்லாந்து நாட்டில் இருந்து வரவழைக்கப்பட்டுள்ள 8 வகையான சுமார் 10,000 துலிப்ஸ் பூக்கள் முகாலயா தோட்டத்தில் இடம்பெற்றுள்ளன.
குஜராத் மாநிலத்தில் கிராம பஞ்சாயத்துகளுக்கு நேற்று நடைபெற்ற தேர்தலில் 73 விழுக்காடு வாக்குகள் பதிவாகியுள்ளன. 1145 கிராம பஞ்சாயத்துகளில் பதிவான வாக்குகள் அனைத்தும் நாளை எண்ணப்படுகின்றன. 218 கிராம பஞ்சாயத்துகளில் உறுப்பினர்கள் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டதை அடுத்து அங்கு வாக்குப்பதிவு நடைபெறவில்லை.
தகுதி நீக்கம் செய்யப்பட்டது தொடர்பாக ஆம் ஆத்மி கட்சி எம்எல்ஏக்கள் தொடர்ந்த வழக்கில் தேர்தல் ஆணையம் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் எழுத்துப்பூர்வமான பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்துள்ளது. தகுதி நீக்கம் செய்யப்படுவதற்கு முன்பு நேரில் ஆஜராகி விளக்கமளிக்க தங்களுக்கு வாய்ப்பு தரப்படவில்லை என்றும் தகுதி நீக்கத்தை ரத்து செய்ய வேண்டும் என்றும் டெல்லியை சேர்ந்த ஆம் ஆத்மி எம்எல்ஏக்கள் கோரியிருந்தனர்.
மொபைல் போனில் பேசிக்கொண்டு வாகனத்தை செலுத்தும் ஓட்டுநர்களின் உரிமங்களை தற்காலிகமாக தடை செய்வதற்கு மேற்குவங்க அரசு உத்தரவிட்டுள்ளது. முர்ஷிதாபாத் மாவட்டத்தில் கடந்த மாதம் பேருந்து ஒன்று ஆற்றுக்குள் விழுந்த விபத்தில் 42 பேர் உயிரிழந்தனர். அந்த பேருந்தின் ஓட்டுநர் போனில் பேசியபடி பேருந்தை இயக்கியதாலேயே இந்த விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து மேற்குவங்க அரசு போனில் பேசிக்கொண்டு வாகனத்தை செலுத்தும் ஓட்டுநர்களின் உரிமங்களை தடை செய்வதற்கு உத்தரவிட்டுள்ளது.
ஆளும் பாஜக அரசு பிரித்தாளும் அரசியலில் ஈடுபட்டு வருவதாக சமாஜ்வாதி கட்சித் தலைவரும் உத்தரப்பிரதேச முன்னாள் முதலமைச்சருமான அகிலேஷ் யாதவ் தெரிவித்தார். மும்பையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், தற்போதைய பாஜக ஆட்சி அகற்றப்படாவிட்டால் நாட்டுக்கு தீமையே ஏற்படும் என தெரிவித்தார். பண மதிப்பிழப்பு நடவடிக்கைக்கு பிறகு ரூபாய் நோட்டின் நிறம் மட்டுமே மாறியுள்ளதாக அகிலேஷ் யாதவ் தெரிவித்தார்.
மேற்கு ஆப்பிரிக்காவில் 22 இந்தியர்கள் பயணம் செய்த எண்ணெய் கப்பல் ஒன்று திடீரென்று காணாமல் போயுள்ளது. குயினா நாட்டின் பெயின் கடல் பகுதியில் 22 பேருடன் சென்று கொண்டிருந்த எண்ணெய் கப்பல் திடீரென்று காணாமல் போனது. கப்பலை கடத்தி பணம் பறிக்கும் குழுவினர் அதிகமுள்ள பகுதியில் கப்பல் காணாமல் போனது பல சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் குறித்து தீவிரமாக கண்காணித்து வருவதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது.
கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பங்கேற்ற நிலையில் முன்னதாக அவரது வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவர்கள் நூதன போராட்டம் நடத்தினர். அண்மையில் வேலைவாய்ப்பு தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த பிரதமர் மோடி, பக்கோடா விற்பவர் கூட தினந்தோறும் 200 ரூபாய் சம்பாதித்ததாக கூறினார். இதை நினைவுகூரும் வகையில் பக்கோடா விற்று மாணவர்கள் தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர்.
ஒடிசா மாநிலம் கட்டாக் பகுதியில் உள்ள வணிக வளாகம் ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் 1 கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதமடைந்தன. தரைத்தளத்தில் பற்றிய தீ அடுக்குமாடி கட்டிடம் முழுவதும் மளமளவென பரவியது. தீ விபத்தின் போது கட்டிடத்தில் இருந்த 50க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினர். 17க்கும் மேற்பட்ட வாகனங்களில் சென்ற 150க்கும் மேற்பட்ட தீயணைப்புத்துறை வீரர்கள் சுமார் 3 மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர்.
இலங்கை நாட்டுடன் ஒருங்கிணைந்த கூட்டுறவு விரும்புவதாக சீன அதிபர் ஜி ஜின்பிங் தெரிவித்துள்ளார். இலங்கையின் சுதந்திர தினத்தை ஒட்டி அந்நாட்டு அதிபர் மைத்ரிபால சிறிசேனாவுக்கு சீன அதிபர் ஜி ஜின்பிங் வாழ்த்து தெரிவித்துள்ளார். மேலும் இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவை வலுப்படுத்துவது குறித்து தீவிர கவனம் செலுத்தி வருவதாகவும் ஜி ஜின்பிங் தெரிவித்துள்ளார். இதனிடையே சீனாவுக்கான இலங்கை தூதர் கருணசேனா சீனாவுடன் தடையற்ற வர்த்தக உறவை ஏற்படுத்துவதற்கு இலங்கை அவசரம் காட்டவில்லை என்றார்.
வடகொரியாவுடன் தென்கொரியா இணைந்து விளையாடுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏராளமானோர் இஞ்சியான் பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். 2018ஆம் ஆண்டு குளிர்கால ஒலிம்பிக் போட்டிகள் தென்கொரியாவின் பியாங்சாங்கில் நடக்கிறது. இதில் நடைபெறும் ஐஸ் ஹாக்கி போட்டியில் 2 கொரிய நாடு அணிகள் இணைந்து ஸ்வீடன் அணியுடன் மோதவிருக்கின்றன. இதனை கண்டிக்கும் விதமாக தென்கொரியாவில் பலர் போராட்டம் நடத்தினர். வடகொரிய நாட்டின் கொடி மற்றும் அதிபர் கிம் ஜாங் உன்னின் படத்தையும் கிழித்து தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர்.
அமெரிக்காவின் அட்லாண்டா மிருகக்காட்சி சாலையில் உள்ள இரட்டையர் பாண்டா கரடிகளை காண்பதற்கு மக்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. யாலூன் மற்றும் சீலூன் என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த பாண்டா கரடிகள் ஒன்றுக்கு ஒன்று விளையாடி மகிழ்ந்து வருகின்றன. இவற்றை காண்பதற்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்த வண்ணம் இருக்கின்றனர். அவ்வப்போது இந்த இரண்டு குட்டிகளுடன் இவற்றின் தாயும் விளையாடுவது பார்வையாளர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது.
சீனாவின் குய்சோ மாகாணத்தில் உள்ள நீர்வீழ்ச்சி ஒன்று கடும் பனிப்பொழிவு முழுமையாக உறைந்துள்ளது. பிஜி நகரத்தில் உள்ள இந்த நீர்வீழ்ச்சியை காண்பதற்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். இந்த நிலையில் வரலாறு காணாத பனிப்பொழிவால் நீர்வீழ்ச்சி உறைந்து காணப்படுகிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் பலர் ஏமாற்றமடைந்தனர். இருப்பினும் இயற்கையால் உறைந்த நீர்வீழ்ச்சியை காண்பதற்கு பனிச்சிற்பம் போல் உள்ளதாக சுற்றுலா பயணிகள் தெரிவிக்கின்றனர்.
இஸ்ரேல் ராணுவத்தினரால் 19 வயது பாலஸ்தீன இளைஞர் கொல்லப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து ஜெனின் பகுதியில் மாபெரும் கண்டன பேரணி நடைபெற்றது. சனிக்கிழமையன்று நடைபெற்ற கல் எறியும் போராட்டத்தில் அபு ஒபைத் என்ற பாலஸ்தீன இளைஞர் சுட்டுக் கொல்லப்பட்டார். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக பாலஸ்தீன் வெஸ்ட் பேங்க் பகுதியில் ஏராளமான இஸ்லாமியர்கள் அவரது இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். ஆயுதமின்றி போராடுபவர்கள் மீது இஸ்ரேல் ராணுவம் அத்துமீறுவதாக அவர்கள் குற்றம் சாட்டினர்.
தனியார் விருந்தில் பாட மறுத்த பாகிஸ்தான் பாடகி ஒருவரை அடையாளம் தெரியாத நபர்கள் சுட்டுக் கொன்றனர். பாகிஸ்தானின் மருதான் பகுதியைச் சேர்ந்த சம்புல் என்ற பாடகியை தனியார் விருந்தில் கலந்து கொண்டு பாடும்படி சிலர் வற்புறுத்தியுள்ளனர். இதற்கு அவர் மறுத்ததால் வீட்டிலேயே அவரை சுட்டுக் கொன்று அவர்கள் தப்பியோடினர். தகவலறிந்த போலீசார் குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். பாகிஸ்தானில் பெண் கலைஞர்கள் மீது நடக்கும் தாக்குதல் தொடர்ந்து அதிகரித்து வருவதாக சமூக ஆர்வலர்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
ஏமன் நாட்டின் சனா பகுதியில் நடைபெற்ற வான்வழி தாக்குதலில் 2 பேர் கொல்லப்பட்டனர். ஏராளமானோர் படுகாயமடைந்தனர். கடந்த 2015ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் இருந்து ஏமன் நாட்டில் உள்நாட்டு போர் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தற்போது ஹவுதி படையினருக்கும் அரசுக்கும் எதிரான தாக்குதல்கள் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளன. கடந்த 3 ஆண்டுகளில் நடைபெற்ற தாக்குதலில் மட்டுமே ஏமன் நாட்டில் 10,000 பேர் கொல்லப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
பாஸ்னியா நாட்டில் 60 சென்டிமீட்டர் அளவிலான பனிப்பொழிவு பெய்து வருகிறது. வரலாறு காணாத அளவு பனிப்பொழிவால் பல்வேறு நகரங்களில் மின் உற்பத்தி நிறுத்தப்பட்டுள்ளது. சாலைகள் எங்கிலும் படர்ந்து கிடக்கும் பனியை எடுக்க 4 மணி நேரமாக தொழிலாளர்கள் போராடி வருகின்றனர். போக்குவரத்து தொலைத்தொடர்பு முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டதை அடுத்து நூற்றுக்கணக்கானவர்கள் பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டனர்.
சீனாவின் ஷந்தாங் பகுதியில் வெளிநாட்டு பறவைகளின் வரத்து அதிகரித்துள்ளது. மஞ்சள் நதி இயற்கை பூங்காவில் குவிந்துள்ள இந்த பறவைகள் காண்பவர்களின் கண்களுக்கு விருந்தளித்து வருகின்றன. கொக்கு, வாத்து, அன்னப்பறவை உள்ளிட்ட 60க்கும் மேற்பட்ட பறவை இனங்கள் இங்கு வரத் தொடங்கியுள்ளன. குளிர்காலம் முடிந்து வசந்த காலத்தை வரவேற்கும் விதத்தில் பறவைகள் இங்கு வருவதாக இயற்கை ஆர்வலர்கள் தெரிவித்தனர்.
சைப்ரஸ் அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற நிக்கோஸ் அந்நாட்டின் அதிபராக இரண்டாவது முறையாக பதவியேற்க இருக்கிறார். 2013ஆம் ஆண்டு முதல் அதிபராக பதவி வகித்து வரும் அவரது பதவிக்காலம் வரும் 28ஆம் தேதியுடன் நிறைவடைகிறது. இதனையொட்டி நடத்தப்பட்ட அதிபர் தேர்தலில் 56 நிக்கோஸ் மீண்டும் போட்டியிட்டு 56% வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார்.
அஜித் நடித்த என்னை எறிந்தால் படம் வெளியாகி 3 ஆண்டுகள் நிறைவு பெற்றதை அவரது ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் கொண்டாடி வருகின்றனர். கௌதம் மேனன் இயக்கத்தில் அஜித் நடிப்பில் உருவான என்னை எறிந்தால் திரைப்படம் கடந்த 2015ஆம் ஆண்டு பிப்ரவரி 5ஆம் தேதி வெளியாகி ரசிகர்களின் வரவேற்பை பெற்றது. இன்றுடன் படம் வெளியாகி 3 ஆண்டுகள் நிறைவு பெற்றதை நினைவுகூரும் வகையில் அஜித் ரசிகர்கள் ஹேஷ்டேக் ஒன்றை உருவாக்கி கொண்டாடி வருகின்றனர். இத்துடன் தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் நிறைவு பெறுகிறது.
மேலும் பல அண்மை செய்திகளுக்கு இணைந்திருங்கள். இது News18 Tamil Nadu.